என்னை ஆளட்டும். அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். மன்னிக்கவும், கவிதை வணக்கங்கள். எப்பொழுதும் காலை வணக்கம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்று ஒரு புதுமையாக கவிதை வணக்கம் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமையுறுகிறேன். பாவேந்தர்-125 80 மகளிர் கவி முழங்கும் மகளிர் சிறப்பு கவியரங்கம். இந்நிகழ்வுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு இந்தியாவிலேயே முதன்முறையாக நடைபெறும் மகளிர் மெகா கவியரங்கம் இது. இந்நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு முழுமுதற் காரணமாக அமைந்த நம் கல்லூரி முதல்வர் லலிதா பாலகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமை உறுகிறேன். இப்ப ரூபா நோட்டு பிரச்சனை ரொம்ப அதிகமாவே ஓடிட்டு இருக்கு இல்லையா? ரூபா பத்தி ஒரு சின்ன இது. ஒரு நாலஞ்சு மாணவிகள் ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தி சொல்றா, என்கிட்ட தான் நிறைய பணம் இருக்குங்கிறா. இன்னொருத்தி சொல்றா, இல்ல என்கிட்ட தான் இருக்குன்னு சொல்றா. இரு பாப்போம், நமக்குள்ள ஒரு டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவி 100 ரூபா நோட்டை கொளுத்தி போடுறா. கொளுத்தின உடனே இன்னொரு மாணவி என்கிட்ட 500 ரூபா இருக்கு நான் கொளுத்துறேன், இன்னொருத்தி என்கிட்ட 1000 ரூபா இருக்கு நான் கொளுத்துறேன்னு எல்லாருமே ரூபாய் கொளுத்திட்டு இருக்கும்போது எங்கள் கல்லூரி மாணவிகள் என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு செக் எடுத்தாங்க, 10,000 ரூபான்னு எழுதினாங்க. எழுதி கிழிச்சி கொளுத்தி போட்டாங்க. அப்படிப்பட்ட அறிவார்ந்த மாணவிகள் எங்க எப்படி சமயோஜிதமா செயல்படணும் அப்படிங்கிறத நன்றாக தெரிந்த என் மாணவிகள், அவர்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெண்ணே உன்னை சிற்பம் என்பேன், உனக்கு கல் நெஞ்சு. பெண்ணே உன்னை ஓவியம் என்பேன், நீ பேசாமல் இருப்பதால். பெண்ணே உன்னை தென்றல் என்பேன், உன்னை பார்க்க முடியாததால். பெண்ணே உன்னை தியாகி என்பேன், என்னையே நீ தியாகம் செய்ததால். இப்படி ஒரு கவிஞன் எழுதுறான். கவிதையில் எது தேவை, தேமாவா புளிமாவா என்று கேட்டால் என்னை பொறுத்தவரை கவிதையில் தேமா புளிமாவை விட ஆன்மாதான் முக்கியம் என்பேன். அப்படி பல ஆன்மாக்கள் லயிக்கிற இடமாக ஆலயம் இருப்பது போல் ஆன்மாக்கள் லயிக்கிற ஆலயமாக நம் கல்லூரியை மாற்ற வந்திருக்கும் கவிஞர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் வரவேற்பதில் பெருமையுறுகிறேன். இந்நிகழ்ச்சிக்கு முழு முதற் காரணமாக அமைந்த நம் கல்லூரி முதல்வர் முனைவர் லலிதா பாலகிருஷ்ணன் அம்மா அவர்களை விருந்தினர்களை வரவேற்குமாறு பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றேன்.